முடிசூட்டிய கடைசி மன்னர் முருகதாஸ் தீர்த்தபதி ராஜா காலமானார். சிங்கம்பட்டி சமஸ்தானம் TNS முருகதாஸ் தீர்த்தபதி ராஜா நேற்று இரவு உடல்நலக்குறைவு காரணமாக காலமானார். அவருக்கு வயது எண்பத்தி ஒன்பது. நெல்லை மாவட்டம் சிங்கம்பட்டி சமஸ்தானம் கிபி பனிரெண்டாம் நூற்றாண்டின் தொடக்கத்தில் உதயமானது. இருபத்தி ஒன்பது ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்றில் பிறந்த முருகதாஸ் தீர்த்தபதி ராஜா இலங்கை கண்டியில் ஆங்கில கல்வி நிறுவனத்தில் கல்வி பயின்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டில் சமஸ்தானத்தின் முப்பத்தி இரண்டாவது பட்டத்தரசராக பட்டமேற்று ஜமீன் ஒழிப்பு சட்டம் அமலுக்கு வரும் வரை அரசராக இருந்து வந்தார். தமிழ் இலக்கியம் ஆங்கிலத்தில் புலமை பெற்றவர், பன்மொழி வித்தகர். சமீப காலமாக உடல்நலம் குன்றியிருந்த முருகதாஸ் தீர்த்தபதி ராஜா நேற்று இரவு எட்டு முப்பது மணியளவில் சிங்கம்பட்டி அரண்மனையில் காலமானார். இவரது மனைவி சேது பர்வத வர்த்தினி. மூன்று மகள்கள், இரண்டு மகன்கள் உள்ளனர். காரையார் சொரிமுத்து ஐயனார் கோவில் பரம்பரை அறங்காவலர். அம்பை கலைக்கல்லூரி செயலாளராக இருந்து வந்தார். முடிசூட்டிய கடைசி மன்னர் இவர் என்பது குறிப்பிடத்தக்கது.
காலம் சென்ற மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய சிங்கம்பட்டி குறுநல்ல மன்னர் அவர்கள் தனது எண்பத்தி ஒன்பதாவது வயதிலே காலமானார்கள் என்ற ஒரு அதிர்ச்சியான செய்தி அவர்கள் குடும்பத்தைச் சார்ந்த எங்களுக்கும் அவரின் நண்பர்களுக்கும் வின உறவினர்களுக்கும் மற்றும் ஏனைய அவர்களோடு பழகிய நண்பர்களுக்கும் மிகப்பெரிய ஒரு வருத்தமளிக்கக்கூடிய செய்தியாக இருக்கின்றது. மதிப்புக்குரிய மகாராஜா அவர்கள் முப்பத்தி ரெண்டாவது பட்டம் கட்டிய இந்திய அளவிலே கடைசியாக பட்டம் சூட்டிய முடிசூட்டிய மன்னர் என்பதை இந்த நேரத்திலே இந்த இடத்திலே பதிவு செய்ய விரும்புகிறேன். அவர்கள் ஆன்மீகத்திலும் சரி மற்றும் அவர்கள் ஒவ்வொரு துறையிலையுமே துறையிலும் மிகச்சிறந்து விளங்கியவர்கள் என்பதை நான் இந்த இடத்தில் நினைவு கூறுகின்றேன். அவர்கள் பரம்பரை அறங்காவலராக விளங்கிய அருள்மிகு சொரிமுத்தையனார் கோயில் நிர்வாகத்தை மிக திறம்பட மிக அருமையான ஒரு நிகழ்வாக அவர்கள் அந்த ஆடி அமாவாசையின் அன்று மாலையிலே அவர்கள் ராஜ உடை அணிந்து ஆண்டவரை இறைவனை வணங்கிய பின்பு, அதாவது ராஜ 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 தரிசனம் செய்வதுதான் அந்த பக்த கோடிகளுக்கு முழுமையடையும் என்ற ஒரு நம்பிக்கையின் பேரிலே பல லட்சக்கணக்கான மக்கள் அவர்கள் இறைவனை தரிசித்துவிட்டு அந்த ராஜ தரிச ராஜ தரிசன தரிசனத்தையும் முடித்துவிட்டு அவர்கள் செல்வதை இன்றளவும் வழக்கமாக கொண்டிருந்தார்கள். எல்லோரிடமும் பழகுவதற்கு மிக இனிமையானவர்கள். குழந்தையை போன்று யாரை என்றாலும் மிக மரியாதையாக அவர்கள் அழைப்பதிலும் சரி, அவர்கள் ஒவ்வொரு விழாக்களிலும் கலந்து கொள்வதும் சரி, அவர்களுடைய ஒவ்வொரு நடவடிக்கையும் அத அதாவது ஒவ்வொரு நாளும் அவர்களுக்கென்று அந்த தனது பணிகளை மிக செவ்வனே செய்வார்கள். எனவே இனிமேல் இங்கே இந்த சமஸ்தானத்தை வெற்றிடம் ஆக்காமல் அவர்களுக்கு அவர்களுக்கு பின் வரக்கூடிய வாரிசுகளும் வாரிசுகளும் அவர்களைப் போன்றே இங்கே வரக்கூடியவர்களையும் ஆதரித்து அன்பு செலுத்தி அந்த கோவில் நிர்வாகத்தையும் அவர்கள் பெயரையும் கட்டி காக்க வேண்டும் என்று எனது சார்பாகவும் எங்கள் குடும்பத்தின் சார்பாகவும் அவர்களிடம் கேட்டுக்கொள்கிறேன். அவர்களது ஆத்மா சாந்தி அடைய தாங்கள் அனைவருமே உறவினர்கள், உற்றார் உறவினர்கள், அவர்கள் நண்பர்கள் அனைவருமே அவர்கள் சார்பாகவும் ஆன்மா சாந்தி அடைய வேண்டி கேட்டுக்கொள்கிறேன்.
மாமன்னர் TNS முருகதாஸ் தீர்த்தபதி அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தொன்றாம் வருடம் பிறந்து பிறந்த மூன்று வயதிலேயே பட்டம் கட்டி முடிசூட்டிய மன்னராக இந்தியா சுதந்திரம் அடைவதற்கு முன்னரே அவர் அறிவிக்கப்பட்டு அந்த அந்த பிரிட்டிஷ் காலத்திலேயே இந்த சமஸ்தானத்தை மிகவும் சிறு வயதில் ஆண்டவர். அந்த வகையில் அவர் இந்த சிங்கம்பட்டி சமஸ்தானத்தை மிகவும் திறம்பட நிர்வாகம் செய்து அதனுடைய ஒரு முக்கிய முக்கியமான ஒரு நிறுவனமான அந்த கோவில் சொரிமுத்தையனார் கோயிலையும் வந்து திறம்பட நிர்வாகம் செய்து அவருடைய இளம் வயதில் சேலம் ஏற்காடில் உள்ள மான்ஃபோர்டு மான்ஃபோர்டு பள்ளியிலும் பின்னர் பின்னர் இலங்கையில் உள்ள இலங்கை கண்டியில் உள்ள டிரினிட்டி காலேஜிலும் தன்னுடைய கல்வியை படித்து அவருடைய அவர் வந்து பல மொழிகளில் வந்து தன்னுடைய திறமைகளை வளர்த்து அவருடைய ஆங்கில புலமைக்கு ஈடாக இந்தியாவில் எவரும் கிடையாது என்ற அளவுக்கு அவர் தன்னுடைய ஆங்கில புலமையை வளர்த்து கொண்டு பல மொழிகளிலும் தன்னை வந்து மிகவும் தன்னை வந்து சிறப்பு செய்து அதே நேரத்தில் அவர் அவருடைய ஐயா அவருடைய சாதாரண ஒருவர் தன்னை தன்னிடம் வந்து குறை கேட்டால் கூட அவர்களுக்காக அந்த அந்த விஷயத்தை அரசு அதிகாரிகளிடம் எடுத்து சென்று அதை நிவர்த்தி செய்து அவர்களுக்கு செய்யக்கூடிய அளவுக்கு இருந்தார்கள். இந்தியா சுதந்திரம் அடைந்த பின்னர் ஜமீன்தாரி ஒழிப்பு சட்டம் வந்தாலும் சிங்கம்பட்டி சமஸ்தானம் இன்று வரை தன்னுடைய அந்த பெருமையும் பராமரித்தையும் வந்து பராமரித்தையும் திருநெல்வேலி மாவட்டத்தை பொறுத்தவரை கட்டி காத்து வந்தது. சொரிமுத்தையனார் கோயிலுக்கு பல வழிகளில் அரசு துறைகள் சார்பாக சில சில இடைஞ்சல்கள் வந்த போதும் அதை தன்னுடைய நிர்வாக திறமையினாலும் தன்னுடைய மொழி திறமையினாலும் தன்னுடைய அறிவு செருக்கினாலும் அதை திறம்பட கையாண்டு அந்த நிர்வாகத்தை இன்று வரை செய்து வருகிறார்கள். அந்த சொரிமுத்தையனார் கோயில் ஆடி அமாவாசை நிகழ்ச்சிக்கு கிட்டத்தட்ட இரண்டு லட்சம் பக்தர்கள் கூடுவார்கள். அவருக்கு அனைத்து வசதிகளையும் செய்து கொடுத்து அந்த ஐந்து நாட்களும் ராஜா அவர்கள் அங்கே தங்கியிருந்து அங்கே வரும் பொதுமக்களுக்கு ராஜ தரிசனம் கொடுத்து அருள்பாலித்து வந்தார்கள். அவர்களுடைய அந்த ஆன்மீக பயணமானது அவள் அவர்கள் சொன்னால் அது நடக்கும் என்கிற போல் எல்லாருக்கும் அந்த அருள் வாக்கு சொல்லக்கூடிய அளவுக்கு திறமை படைத்தவர். மேலும் சிங்கம்பட்டி சமஸ்தானமானது அம்பாசமுத்திரத்தில் ஒரு அரசு மருத்துவமனை இடம் கொடுத்ததும், ஒரு மிகப்பெரிய மேல்நிலைப் பள்ளியை நூற்றி இருபது ஆண்டுகளுக்கு முன்னர் நிறுவி அந்த பள்ளி இன்று வரை நடந்து கொண்டிருக்கிறது. எல்லாமே சிங்கம்பட்டி சமஸ்தானத்தினுடைய மக்கள் பொது சேவைகள் மற்றும் கல்வி சேவைகளில் அவர் அவர்களுடைய ஈடுபாடை எடுத்துக்காட்டும். தற்போது ராஜா அந்த அம்பாசமுத்திரம் தீர்த்தபதி பள்ளி மற்றும் கல்லூரியில் அதனுடைய தலைவராக இருந்து வருகிறார்கள். இருந்து அதையும் திறம்பட நிர்வாகம் செய்து வருகிறார்கள். அவர்களுடைய நிர்வாக திறமைக்கு ஈடு இணை கிடையாது. அவருடைய ராஜாவுடைய இந்த திடீர் இழப்பு நம் நாட்டு மக்களுக்கும் இந்த மாவட்டத்து மக்களுக்கும் நம் அதேபோல் இங்கே உள்ள இங்கே உள்ள தமிழ்நாட்டு மக்களுக்கும் வந்து மிகப்பெரிய இழப்பாகும். அவர் அவருடைய அவருக்கு நிகர் அவர்தான் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு அவர்கள் வாழ்ந்தார்கள். அவருடைய அவர்கள் வாழ்ந்த சமகாலத்தில் நாமெல்லாம் வாழ்ந்தோம்ங்கிறது தான் நம்மளுடைய பெருமையாகும். அன்னாருடைய ஆத்மா சாந்தியடைய இறைவனை வேண்டுகிறேன்.
SINGAMPATTI ZAMINDHAR முப்பத்தி ரெண்டாவது ராஜா TNS அவர்களின் நேர்முக உதவியாளர் திரு கிட்டு அவர்கள் நம்முடன் உள்ளார்கள். ராஜாவை பற்றி அதிகமாக தெரிந்தவர், அதிகமாக அவருடனே வாழ்ந்தவர். ராஜாவை பற்றி ஒரு வார்த்தை சொன்னாலும் அந்தது போல் ஒரு வார்த்தை இவர்களால் தான் முடியும். ஆகவே அவர்களுடன் நம் மயூரி டிவி நேயர்களுக்காக இந்த தருணத்தில் அவர்களிடம் ரொம்ப விரும்பி கேட்டிருக்கிறோம். ஒரு நிமிடம் அவர்கள் சொல்வார்கள்.
என் பேர் கிட்டு. நான் மகாராஜாவுடைய நேர்முக உதவியாளர். நான் கிட்டத்தட்ட அறுபது வருஷமாக அவர்கிட்ட நேர்முக உதவியாளராக இருக்கேன்.
அது மாத்திரம் இல்லாமல் அவர் வந்து இந்தியாவிலேயே முடிசூட்டப்பட்ட கடைசி மன்னர். மூன்றரை வயசு நாலு வயசுலேயே முடிவு சூட்டியாச்சு. ஏன் நாலு வயசில் முடி சூட்டியாச்சுன்னு நீங்கள் கேட்கலாம். இப்போ ஒரு ப்ர பிரைம் மினிஸ்டரோ ஜனாதிபதியோ மறைஞ்சிட்டாங்கன்னா அவங்க பாடி எடுக்கிறதுக்குள்ளேயே அடுத்த தலைவரை கொண்டு வந்துடுவாங்க. அதான் முறை. ஏன்னா அது தலைவர் இல்லாமல் ஒரு நாடு இருக்கக்கூடாது. இது மாதிரி நாலு வயசில் இவங்க முடிசூட்டப்பட்டு கிட்டத்தட்ட எழுபத்தி எண்பத்தஞ்சு வருஷம் ஆகுது. இந்தியாவிலேயே முடிசூட்டப்பட்ட கடைசி மன்னர் இவர் தான். அது இவங்க முடிசூட்டப்பட்டது ஒரு பக்கம் இருந்தாலும் ம இவங்க படித்தது பூரா இலங்கையில். பாதுகாப்பு கருதி ஆங்கிலேய அரசு இவங்களை வந்து இலங்கை ட்ரினிட்டி காலேஜில் படிக்க வச்சாங்க. அது வந்து இப்போ நம்ம பிள்ளைகள்லாம் படிக்கிறது இங்கிலீஷ் மீடியம். அவங்க இங்கிலீஷ் ஸ்கூலில் படித்தாங்க. கிட்டத்தட்ட பதினேழு நாட்டு பையங்க அதில் படித்தாங்க. பதினேழு நாட்டு பையங்க இவங்க கூட படிச்சிருக்காங்க. அவங்கள வளர்த்த புறம் கோட்டா பார்ட்ஸுன்னு செல்வ சிறுவர் காப்பு மன்றம்னு கவர்மெண்ட்டு கலெக்டர் தான் கார்டியனாக இருந்து வளர்த்தது. கலெக்டர்கிட்ட கேட்டு தான் இவங்க இருபத்தோரு வயசு வரையிலும் எங்கேயும் போனாலும் போகணும். அப்படி ஒருப்பட்ட சிறப்பான சூழ்நிலை வளர்ந்தாங்க.
எல்லா மொழிகளிலும் புலமை வாய்ந்த மகாராஜா அவர்களுடன் அதிக நாள் கிட்டத்தட்ட அறுபது ஆண்டுகள் இவர்களது பயணம் இருந்திருக்கிறது. சொரிமுத்தனார் கோயில் மிக சிறப்பாக ராஜ தரிசனம் நடக்கும். அந்த ராஜ தரிசனத்தை பற்றி ஒரு சில வார்த்தைகள்.
சொரிமுத்துநாயனார் கோயிலில் வந்து பானதீர்த்தத்தில் குளித்து மூதாதையர்களுக்கு தர்ப்பணம் பண்ணிவிட்டு அப்புறம் சொரிமுத்துநாயனாரை வணங்கிட்டு ராஜதரிசனம் பண்ணால் தான் அது முழு பலன் கிடைக்கும். இப்போ கிட்டத்தட்ட பத்து பத்து லட்சம் பதினஞ்சு லட்சம் பேர் கூடுவார்கள். அவ்வளோ பேருக்கும் ரெண்டு நாள் ராஜ தரிசனம் உடையில காட்சியளித்து பக்தர்களுக்கு ஆசி வழங்குவார்கள். இந்தியாவிலேயே இன்றைக்கி கடைசி நிகழ்ச்சியாக நடந்து கொண்டிருந்தது சிங்கம்பட்டி சமஸ்தானம். அடுத்தால ஒரு வாரிசுகளும் அதை நிறைவேற்றுவார்கள் என நான் உறுதி கூறியுள்ளேன்.
நன்றி ஐயா. சொக்கம்பட்டி ஜமீன் திருநெல்வேலியில் மிக பழமையான ஜமீன்களில் சொக்கம்பட்டி ஜமீன் ஒன்று. அந்த ஜமீனிலிருந்து இன்று ராஜாவின் அஞ்சலி செலுத்துவதற்காக வந்திருக்கிறார்கள் சிங்கம்பட்டி ஜம சமஸ்தானத்திற்கு. திரு பாண்டி சுப்பிரமணியன் அவர்கள் நம்முடன் ஒரு சில வார்த்தைகள் ராஜாவை பற்றி பகிர இருக்கிறார்கள்.
எங்களுக்கு சொக்கம்பட்டி சமீன் வழியை சேர்ந்தவங்க. ராசா வந்து எங்களுக்கு சொரிமுத்தையனார் கோவில் கோமரத்தார்னாங்க. ரொம்ப நாளாக எங்கள் முன்னோர்கள் காலத்திலேருந்து ராஜா எங்களுக்கு தெரியும். எங்கள் தாத்தா, எங்கள் அப்பா, நாங்கள். ராசா ரொம்ப பண்பான ஆள். அவர்கள் வந்து எங்களுக்கு ரொம்ப ஆதரவு கொடுத்து சொக்கம்பட்டினா எங்களுக்கு ஒரு தனி மரியாதை, சீரும் சிறப்பு கொடுத்து சொரிமுத்தையனார் கோயில் திருவிழாவுக்கு ரொம்ப சிறப்பிப்பாங்க. அவர்களுடைய இறைவுக்கு மிகுந்த வருத்தத்தை தெரிவிச்சு.
மறைந்த மன்னர் சிங்கம்பட்டி ஜமீன்தார் திரு TNS முருகதாஸ் தீர்த்த தீர்த்தபதி அவர்களின் தம்பினா. தெற்கு பகுதியிலே மிக சிறப்பான ஒரு ஜமீன் சொன்னால் சிங்கம்பட்டி ஜமீன். ஏறக்குறைய எழுபத்தையாயிரம் ஏக்கர் காடை வந்து அரசு எடுத்துட்டாலும் இங்குள்ள மக்களுக்கு ஆன்மீகத்தை பற்றியும் அன்பை பற்றியும் போதித்து அவரை நல்லா வழிபடுத்தி படுத்தி கொண்டிருந்த எனது அண்ணன் அவர்கள் திரு முருகதாஸ் தீர்த்தபதி அவர்கள். ஒரு சின்ன உதாரணம் சொல்லலாம். மிகவும் காட்டுப்பகுதியில் உள்ள அருள்மிகு சொரிமுத்து ஐயனார் கோயில். அந்த கோயிலில் வந்து ஆடி அமாவாசையில் மிக சிறப்பாக மூன்று நாள் மக்கள் தங்குவாங்க. அந்த காலத்திலேருந்து இப்போவும் தங்கிட்டு இருக்க வந்து கொண்டாடுவாங்க. அப்படிப்பட்ட இடத்துல இவங்க போய் இந்த வயசுலும் அங்கே போய் மக்களுக்கு பாதுகாப்பு கொடுத்து மக்கள் அந்த கடவுளை தரிசனம் பண்ணிவிட்டு பத்திரமா கீழே இறங்கணும் அப்படிங்கிறதுல மிகவும் கருத்தோடும் பொறுப்போடும் இப்போவும் கடைசி போன வருஷம் ஆடி அமாவாசையும் போயிட்டு வந்து நடத்தி காமிச்சாங்க. எங்களுடைய குடும்பத்துக்கு ஜமீன் பரம்பரையில் வந்த போதிலும் ஜமீன் பரம்பரையில் வந்த போதிலும் எல்லாரும் படித்து மக்களுக்கு உதவும், மற்ற மக்க பிற மக்களுக்கு உதவணுங்கிற ஒரு நல்ல எண்ணத்தை எங்களை ஊட்டினவர் மறைந்த எங்கள் அண்ணன் TNS முருகதாச தீர்த்தபதி அவர்கள். அவர் இந்த இழப்பு எங்களுக்கு பேரிழப்பு. இருந்த போதிலும் அவர் காட்டிய வழியில் நாங்கள் மற்ற எல்லா சமுதாய மக்களுக்கும் உதவணும், ஏழை எளிய மக்களுக்கு உதவணும் என்ற வழியில் நாங்கள் செயல்படுவோம் என்று நான் இப்போ இந்த இடத்துல நினைவு கூறுகிறேன்.
சிங்கம்பட்டி ஜமீனாக மகாராஜாவாக பட்டம் சூட்டப்பட்ட மரியாதைக்குரிய தீர்த்தபதி மகாராஜா அவர்கள் இன்று பட்டம் சூட்டிய மன்னர், கடைசி மன்னராக இந்தியாவிலே வாழ்ந்து வந்த அவர்களுடைய இறப்பு தமிழக மக்களுக்கும் இப்பகுதி மக்களுக்கும் ஒரு பேரிழப்பாகும். அவர்கள் எப்பொழுதும் தன்னை சந்திக்க வருகின்ற அனைத்து தரப்பு மக்களுக்கும் நிறைய அறிவுரைகளையும் நிறைய ஞானத்தையும் எதிர்காலத்தை பற்றிய ஒரு கருத்துக்களையும் தெளிவாக சொல்லி தனக்கு வாழ்வை வாழ்க்கைக்கான அனைத்து அம்சங்களையும் கூறுகின்ற ஒரு பெரிய தீர்க்கதரிசி. இரண்டு ஆண்டுகளுக்கு முன்னர் என்னுடைய அழகப்பா சீட்டு கம்பெனி நிறுவனத்தை தொடங்கி வைக்கும் பொழுது பாண்டியன் என்னுடைய வாழ்நாள் இன்னும் இரண்டு ஆண்டுகள் தான் என்று அப்பொழுதே சொன்னார்கள். அவர் சொன்ன அந்த வார்த்தையை கூட நம்பவில்லை. ஏனெனில் மிக திடகாத்திரமாக வாழ்ந்த அவர்கள் சொன்ன பொழுது நம்பவில்லை. ஆனால் நேற்று இறந்தார்கள் என்று அவர்கள் சொன்ன பொழுது உண்மையிலே அவருடைய எதிர்காலத்தை கணித்து கூறுகின்ற, தன்னால் வாழ்நாளிலே தன்னுடைய இறுதி கட்டத்தை கணித்து கூறுகின்ற ஒரு பெரிய தீர்க்கதரிசி என்பதை நாம் எல்லாம் அறிந்திருக்கின்ற பொழுது அவர் ஒரு பக்திமானாக வாழ்ந்த மாண்புமிகு நமது பசும்பொன் முத்துராமலிங்கத்தேவருக்கு அடுத்து தீர்க்கதரிசியாக வாழ்ந்த ஒரு பக்திமானாக வாழ்ந்த ஒரு பெரிய ஆன்மீகவாதியை இழந்த இந்த பகுதி மக்களுக்கும் அவருடைய குடும்பத்தாருக்கும் தமிழக மக்களுக்கும் எனது ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கின்றேன்.